ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக, தேமுதிக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் புறக்கணிப்பதாக அறிவித்துள்ள நிலையில் இது திமுகவுடன் மேயாதும் நாம் தமிழர் கட்சிக்கு பலன் கொடுக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த தேர்தலில் திமுக சார்பில் ஈரோடு கிழக்கு தொகுதியின் முன்னாள் MLA VC Chandrakumar போட்டியிடுகிறார். இந்த தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக கூறிவிட்டது. பல தேர்தல்களில் போட்டியிட்டு காப்புத்தொகை இழந்து நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகிறது. நாதக சார்பில் சீதாலட்சுமி என்பவர். இவர் முதுகலை ஆய்வியல் நிறைஞர் MA MPhil படித்துள்ளார். ஆசிரியராக பணியாற்றியவர். ஆனால் அவருடைய சொத்து மதிப்பு சுமார் 1 கோடி என்கிறார்கள். அதிமுக, தேமுதிக, பாஜக இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துவிட்டன. தற்போது களத்தில் திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் நேரடியாக போட்டியிடுகின்றன. பொதுவாக இடைத்தேர்தல்களில் ஆளும் கட்சியே வெல்லும் என்பது எழுதப்படாத ஒரு விதி. அப்படி இருக்கும்போது ஈரோடு கிழக்கு தொகுதி என்பது திமுகவுக்குத்தான் என்பது அனைவரும் அறிந்ததே. தற்போது முக்கிய எதிர்க்கட்சியான அதிமுக களத்தில் இல்லை. 4 சட்டசபை உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு நாங்கள்தான் எதிர்க்கட்சி என மார்தட்டிக் கொண்ட பாஜகவும் களத்தில் இல்லை. அதிமுக கூட்டணியில் இருக்கும் தேமுதிகவும் போட்டியிட மறுத்துவிட்டது. இது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக அமையுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கடந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்ட மேனகா நவநீதன் என்பவர் 10,827 வாக்குகளை பெற்றிருந்தார். அவர் பெற்ற வாக்கு சதவீதம் 6.35 ஆகும். டெபாசிட் கிடைப்பதற்கு ஒரு கட்சியானது 16.4% வாக்குகளை பெற வேண்டும். அதுபோல் இரண்டாம் இடம் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த கட்சியானது 20% வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். எனவே திமுக வென்றுவிட்டால் சீமான் கட்சி இரண்டாவது இடம் கிடைக்க வாய்ப்பு அதிகம். நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்கள் என கேட்கின்ற பேவரமான நிலைதான். அதிமுக, பாஜக, தேமுதிக போட்டியிடாதது சாதகம் என்றாலும் ஆளும் கட்சிதான் வெல்லும் என்பது அனைவருக்கும் தெரியும். கடந்த தேர்தலில் அதிமுக பெற்ற 44,000 வாக்குகள் திமுக, நாம் தமிழர் இருவரில் யாருக்கு கிடைக்கும் என்பதே கேள்வி. அதிமுக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக வாக்களிக்காமல் ஒதுங்கி விடுவார்களா என பார்க்க வேண்டும். திமுக வெற்றி உறுதி என்றாலும் வாக்கு வித்தியாசம் என்பதுதான் தற்போதைய நிலை.